அன்பிற்கினிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். நண்பர்களே, திருவள்ளுவர் என்று சொன்னவுடன் நம் மனதில் ஒரு தோற்றம் தோன்றும். அந்த தோற்றத்திற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான சாயங்களை பூசி அவர் இவர் அவர் என்று பேசுவார்கள். திருவள்ளுவர் சமணரா புத்தரா என்ற காலம் காலமாக தொடரும் வாதங்களுக்கு இடையில் அவர் கிறித்தவர் என்ற வாதமும் வந்தது. அவருக்கு காவி உடை அணிவித்து நெற்றி நிறைய விபூதி குங்குமம் வைத்தும் அழகு பார்த்தார்கள் சிலர். இதற்கிடையில் ஒரு நண்பர் அவர் ராமாயண மகாபாரத காலத்துக்கு முந்தையவரா பிந்தையவரா என்பதற்கு திருக்குறளில் சான்று உள்ளதா என்றும் கேட்டார். இந்த கலைபுரத்தில், அதாவது இந்த சரித்திர குட்டையில் என்னால் முடிந்த அளவு இந்த பதிவில் குழப்பியிருக்கிறேன். பார்ப்போம் வாருங்கள். கடைச்சங்ககால புலவரான இவர் கிமு நானூறு அல்ல அது அல்லது கிபி நூறுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்தார் என்று கருதுகிறார்கள். தமிழ்நாடு அரசு கூட இவர் பிறந்த ஆண்டாக கிமு முப்பத்தி ஒன்றை அறிவித்து அதன் அடிப்படையில் திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட்டு வருகிறது. திருவள்ளுவர் திருக்குறளை தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்ய மிகவும் சிரமப்பட்டதாகவும் முடிவில் ஔவையாரின் துணையோடு மதுரையில் அரங்கேற்றியதாகவும் நம்பப்படுகிறது. சங்ககால புலவரான ஔவையார், அதியமான் மற்றும் பரணர் மூவரும் சம காலத்தவராக இருக்கலாம் என்ற கருத்தும் நிலவி வருகிறது. இதன் மூலம் சங்ககால புலவர் மாமூலனாரே முதன் முதலில் திருவள்ளுவரை பற்றிய செய்தியை தருகிறார் என்பதால் அந்த மாமூலனாருக்கு முன்பே ஔவையார் என்ற பெயருடைய மற்றொரு புலவர் இருந்திருக்கலாம் என்றும் தெரிய வருகிறது. மாமூலனார் கிமு நான்காம் நூற்றாண்டு செய்தியை கூறுவதால் திருவள்ளுவர் கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு அல்லது அதற்கு முற்பட்டு காலத்தவராய் இருக்க வேண்டும். எனவே அவர் வாழ்ந்த காலம் பற்றிய ஆய்வு இருக்கிறதே, அது திருக்குறள் எவ்வளவு காலம் வாழுமோ அந்த காலம் வரை தொடரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பாண்டவர்களும் கௌரவர்களும் போரிட்ட போது, அதாவது இந்த ஒரு புராண சண்டையை சொல்வார்களே, அந்த சண்டையில் தமிழ் மன்னன் ஒருவன் இரு படையினருக்கும் பெரும் சோறு, அதாவது போர் வீரர்களுக்கு விருந்து அளித்ததாக, அதனால் அந்த தமிழ் மன்னனுக்கு பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் என்று அழைக்கப்பட்டான் என்ற செய்தி புறநானூற்றில் காணப்படுகிறது.
ஜோதிட கணக்கீடுகளின்படி ராமாயணத்தின் விவரிப்பு கிமு ஐயாயிரத்தி மூன்றில் முன்னூற்றி ஒன்றில் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஒன்றில் திரேதாயுகம் காண கட்டத்தில் நடந்தது என்று கூறுகின்றார்கள். எப்படி பார்த்தாலும் திருவள்ளுவர் இந்த காவியங்களை படித்ததற்கான அறிகுறிகள் அவர் புராண கடவுள்களை குறள் பாக்களில் குறிப்பிடுவது வாயிலாக தெரிகிறது என்பதை பார்க்கலாம். இவர் சமண சமணரா பௌத்தரா என்ற வாதாடி பார்த்தவர்கள் தோற்று போனார்கள். ஏனெனில் சமணமோ பௌத்தமோ தெய்வத்தை பற்றி பேசுவதில்லை. வள்ளுவனோ அடிக்கடி தெய்வம் பற்றியும் வானுரையும் தெய்வம் பற்றியும் அடிக்கடி பேசுகிறார். திருக்குறள் ஐநூற்றி அறுநூற்றி பந்தோ பத்தொம்போது, ஐம்பது, எழுநூற்றி ரெண்டு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ஐந்து, ஆயிரத்தி இருபத்தி மூணு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். திருவள்ளுவர் பல இந்து தெய்வங்களை குறிப்பிடுகிறார். அதை வைத்து அவர் சைவர், அதாவது ஐயர் அல்லது வைணவர், ஐயங்கார் என்று கூட ஒரு பட்டிமன்றம் நடத்தக்கூடிய அளவிற்கு அவர் இந்து கடவுள்களை பற்றி பேசுகிறார். கடவுள் காலத்திலே வாழ்த்திலேயே இவர் கடவுளுக்கு பயன்படுத்திய சொற்கள் எல்லாமே தேவாரம், திவ்ய பிரபந்தத்தில் பழு புழங்குவதை பார்க்கலாம். திருவள்ளுவர் அடிக்கடி அடி என்று, அதாவது இறைவன் அடி பற்றி பேசுகிறார். அதிலும் குறிப்பாக திருமால் வாமன அவதாரத்தில் திருவடியால் உலகளந்ததை காட்டும் திருக்குறள் அறுநூற்றி பத்து, மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு என சோம்பல் இல்லாத அரசன் தன் அடியாலே உலகத்தை அளந்த திருமால் தாவிய நிலப்பரப்பு எல்லாம் தானும் தான் முயற்சியால் ஒருங்கே பெற்றுவிடுவான் என்கிறார். அதனால் வைணவர்கள் சிலாகிக்கும் அடியளந்தான் திருமாலின் திரிவிக்கிரம ரூபம் வாமனா அவதாரம் அறுநூத்தி பத்து என்ற குறளில் வள்ளுவர் சொல்வது வைணவ கட்சிக்கு வலு சேர்க்கிறது அல்லவா? அதற்கு பிறகு வரும் வார்த்தைகள் கூட பாருங்கள். அமிழ்து பாற்கடலை கடைந்தபோது வந்த அமுதம்தான் திருக்குறள் பாக்கள் அறுபத்தி நான்கு, ஆயிரத்தி நூற்றி ஆறு, எழுநூற்றி இருபது, எண்பத்தி ரெண்டு. இங்கே சாவா மருந்து என்று குறிப்பிடப்படுகிறது. இது தவிர முதல் குறளில் கூறப்பட்ட ஆதி பகவன், பிறகு கூறப்பட்ட கூற்றம் கூற்று என்று சொல்லப்படுகின்ற யமனை பற்றி இருநூற்று அறுபத்தி ஒம்பது, ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து, முன்னூற்றி இருபத்தெட்டு, எழுநூற்றி அறுபத்தைந்து, ஆயிரத்தி எண்பத்தி மூணு ஆகிய குறள்களில் உள்ளதையும், தென்புலத்தார் அதாவது இறந்த முன்னோர் பற்றி குறள் நாற்பத்தி மூன்றில் குறிப்பிடுவது, அதாவது தெற்கு யமன் வாழும் திசை என்பதை சுட்டுகிறார்.
இதற்கு பிறகு பிரம்மாவை பற்றி சொல்ல சொல்லுவதும் உலகு இயற்றியான் என்று சொல்கிறார். இது ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது குறளிலும், இன்னொரு குறளில் வகுத்தான் என்றும், அதாவது முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது குறளில் பிரம்மாவை குறிப்பிடுகிறார். இந்திரனை பற்றி குறிப்பிடும், அதாவது குறள் இருபத்தி ஐந்தில் வரும் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி, இந்த உதாரணத்தை கூர்ந்து ஆராய்ந்தால் அதில் ஒரு நகைச்சுவை இருக்கும். அது என்னவென்று தனியே நான் ஒரு பதிவை இடுகிறேன். இது கண்ணன் தாமரை கண்ணான் என்று குறிப்பிடுகிறார் குறள் ஆயிரத்தி நூற்றி மூன்றில். திருமகளை தாமரையினால் திரு என்று மிக அழகாக குறட்கள் அறுநூற்றி பதினேழு, நூற்றி எழுபத்தி ஒம்பது, ஐநூற்று பத்தொம்போது, தொள்ளாயிரத்து இருபது என்பது குறள்களில் க குறிப்பிடுகிறார். மூதேவியை மாமுகடி என்று அறுநூற்றி பதினேழு மற்றும் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஆகிய குறள்களில் குறிப்பிடுகிறார். எனவே வள்ளுவர் பல குறள்களில் சொன்ன தவம், தானம், வேள்வி, தார் தர்மம், அதாவது அறம், நோன்பு, பார்ப்பான் குறள் நூற்றி முப்பத்தி நாலு, அந்தணர் அந்தணர் குறள் ஐநூற்றி அஞ் எட்டு முப்பது ஐநூற்றி நாற்பத்தி மூன்று, புத்தெளிர் தேவர், மேல் உலகம், பிறவாமை, மறை, மறைமொழி அதாவது மந்திரம், விதி, நிலையாமை, மெய்ப்பொருள், மாசறு காட்சி, நூல், வேதம் முதலியன இந்து மதத்தில் சாதாரணமாக புழங்கும் சொற்கள். பிரம்மாவை கூட உலகு இயற்றியான் என்று குறிப்பிட்ட வள்ளுவன் சிவனை நேரடியாகவே குறிப்பிடவே இல்லை. ஆனால் கடவுள் வாழ்த்தில் வரும் பத்து விஷயங்கள் சிவனுக்கும் திருமாலுக்கும் பொதுவான விஷயங்களே. அதே போல பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்ததும் சிவ விஷ்ணுவுக்கு பொதுவான விஷயங்கள் தானே. மேற்கண்ட சொல்லாடல்களை கையாளுவதால் மட்டும் திருவள்ளுவரை இந்து மதத்தினென்று முடிவெடுக்க முடியுமா? காரணம், இளங்கோ அடிகள் சமண மதத்தவர் என்றாலும் தம் அருக கடவுள் மட்டுமல்லாது சிவன், முருகன், திருமால், இந்திரன், புத்தர், கொற்றவை ஆகிய கடவுள்களை போற்றுகிறாரே. கோவலனும் கண்ணகியும் இறந்தவுடன் மாதவியும் மணிமேகலையும் புத்த மதத்தை தழுவினார்கள். கோவலன் தந்தை மாசாத்துவான் புத்த மதத்தையும் கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன் சமண மதத்தையும் சேர்ந்தார்கள். எனவே எல்லா கடவுளரும் ஒன்றே என்ற பொதுமை பேசி மதம் கடந்த மாமனிதர்களுக்கு நாம் இப்போது மத சாயம் பூசுவதோ பிளவுபடுவதோ அவர்களை புண்படுத்தும் செயல் என்றே கருதுகிறேன். எந்த கோயில் விளக்கென்றாலும் கூட எல்லாருக்கும் வெளிச்சம் தருகிறது அல்லவா? என்ன நண்பர்களே, இப்படித்தான் பட்டிமன்ற பாணியிலே குறிப்பாக எதையும் சொல்லாமல் நழுவி விடுவதே நல்லது என்று கருதி இத்துடன் இந்த விவாதத்தை நானே நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.